Hello guys, Pongal leave ஒரு 5 நாள் லீவுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நம்ம வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பியிருக்கோம். இங்கே கிளம்ப ஒரே காலையிலேயே நமக்கு ட்ரிப்புன்னு சொல்லிட்டாங்க 9:30க்கே. டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:30 கிட்ட ஆக போகுது. இப்போ நான் இப்போ தான் வந்து காந்தி மாநகர் தாண்டி போயிட்டுருக்கேன். கேஸ் அடிக்கலான்ட்டு போனேன், ஆனால் பங்க்கில் வந்து கேஸ் இல்லைன்ட்டாங்க. அதனால் நம்ம இன்னைக்கு கிணத்துக்கடை போய் தான் கேஸ் அடிச்சுக்கணும். அதனால் கிளம்பிட்டேன். வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணலாம், காந்திபுரம் போகலாம். சத்தி ரோட்டில் போனால் டிராஃபிக்காக இருக்குன்ட்டு தான் இந்த ரோட்டில் வந்துட்டேன். ஏன்னா இன்றைக்கி திங்கக்கிழமை, எல்லோரும் டைம் வாங்கலையா, 10 மணிக்கு மேலேனா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். இந்த மாதிரி 9:30 இந்த டைம்லலாம் போனோம்னா கணபதி கிட்டலாம் பயங்கர டிராஃபிக்காக இருக்கும். ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. அதனால் நம்ம எப்பவும் போல் ஆவாரம் பாளையம் இந்த பாலத்துக்கு கீழே பூந்து போயிடலாம். பொங்கல் லீவு தான் பயங்கரம் கைஸ். ஒரு 5 நாள் ரெஸ்ட் எடுத்தாச்சு பயங்கரமாக. இன்றைக்கி காலையிலேயே நான் வந்து வண்டியை எடுத்துகிட்டு ஓலா ரேபிட்டோலாம் ஓட்டலான்னு நினச்சேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே கூப்பிட்டு விசிட் இருக்குது, ட்ரிப் இருக்குன்னு சொல்லிட்டாங்க கிணத்து கிடக்குக்கு. சரி அதை முடிச்சுட்டு அப்படியே அடுத்து லாகின் பண்ணி ஓட்டலான்ட்டு கிளம்பி வந்துட்டேன். கேஸ் அடிக்கலான்னு கேஸ் பங்கு போனால் கேஸ் இல்லை, பெட்ரோலும் இல்லை. பாருங்க பெட்ரோலும் பிளிங்க் ஆகிட்டுருக்கு. எல்லாமே கிணத்துக்கடவுல தான் போய் அடிச்சுக்கணும். கேஸ் வந்து எவ்வளோனா 2 பாயிண்ட் இருக்குது. சரியான வெயில் இன்னைக்கு காலையிலேயே. குளிரும் வெயிலும் ஊட்டி மாதிரி இருக்குது. காலையிலேயே 10 மணிக்கே குளிருது, வெயிலும் அடிக்குது, ஆனால் குளிரவும் செய்யுது. ஊட்டி மாதிரி கிளைமேட்டில் இருக்குது. காந்திபுரத்துக்கு வந்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் ஆகும், வெயிட் பண்ணுங்கன்னு இருக்காங்க. லொக்கேஷன்லாம் தான் நின்றுட்டுருக்கோம். ஓகே, ட்ராப் பண்ணிவிட்டு கிணத்துக்கடவு போகலாம். கிணத்துக்கடவு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். காந்திபுரத்துலேருந்து கஸ்டமரை பிக்கப் பண்ணிட்டு இங்கே போத்தனூரில் வந்து நின்றுட்டுருக்கேன். அடுத்து இன்னொரு கஸ்டமரை பிக்கப் பண்ணணும். பிக்கப் பண்ணிவிட்டு நேராக கிணத்துக்கடவு போக போகிறேன். ஆப்போசிட்டில் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகுமாமா இங்கேயும். சரி வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணிட்டு டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா சரியாக 10:30 ஆச்சு. 9:30க்கு சொன்ன பிக்கப் 1 hour ஆகி நம்ம இன்னும் அந்த ட்ரிப்பு போகவே இல்லை. கிணத்துக்கடவு தான் போயிட்டு வரணும். சரி ஓகே வாங்க, நேராக கிணத்துக்கடவு வந்துட்டோம். டைம் பார்த்தீங்கன்னா 11:30 ஆயிடுச்சு. வர்ற வழியில் கேஸ் எல்லாம் அடிச்சுட்டு வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. இங்கே ஒரு எப்படியோ ஒரு 1 hour பண்ணுவாங்க. பண்ணி முடிச்சுட்டு நம்ம அப்படியே காந்திபுரம் தான் திரும்ப ட்ராப்பு.
இங்கே வந்தாலும் வெயில் தான். பொள்ளாச்சிக்கிட்ட வந்துட்டோம், இருந்தாலும் வெயில் அடிக்குது. இப்படி சொல்லுன்னு அடிக்குது பாருங்க வெயில், பயங்கரமான வெயில். கஸ்டமரை வந்து பிக்கப் பண்ண பிளேஸ்லேயே ட்ராப் பண்ணியாச்சு காந்திபுரத்தில். இனி நமக்கு இன்னும் ஒரு ட்ரிப் எதுவும் வேறு எதுவும் சொல்லவே இல்லை. அதனால் இங்கேயே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். பாருங்க காரை எப்படி நிப்பாட்டிட்டு போயிருக்கான்ட்டு, வேறு யாரும் கார் நிப்பாட்டாமல். ஓகே, நம்ம இந்த இடத்துலயே நிப்பாட்டிட்டு எப்படியோ ஒரு ட்ரிப்பு வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். வந்து இங்கே டெட் எண்டில் வண்டி நிப்பாட்டியாச்சு காந்திபுரத்தில். சரி, இனி வந்து ஃபோன் வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதனால் அருணனை வந்து ஃபோன் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காரு. அது வந்ததுக்கப்புறம் நம்ம அப்படியே ஓலா லாகின் பண்ணி ஓட்டலாம். ஏன்னா இனி வந்து சைட்டு விசிட் வருமானு தெரில. ஏன்னா இன்னும் பொங்கல் லீவுக்கு போனவங்க யாரும் வந்து இன்னும் வரல. ஓகே கைஸ், பார்க்கலாம். டைம் வந்து 2 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. சரி, லஞ்ச் சாப்பிட்லான்னு முன்னாடி ஆர்டிஓ ஆஃபீஸ் கிட்டே போயிட்டுருக்கேன். ஏன்னா இன்னும் ட்ரிப் எதுவும் வரல, அருணனும் வரல ஃபோன் எடுத்துகிட்டு. அதனால் சரி சாப்பிட்டு முடிச்சிடலான்னு ஆர்டிஓ ஆஃபீஸ் கிட்டே ஒரு கடை இருக்குது. நான் ரெகுலராக அங்கே தான் போய் வாங்கி சாப்பிடுவேன். அதான் அங்கே போய்கிட்டு இருக்கேன். பாருங்க, ஹெல்மெட் மண்டையோடு என்ன ஹெல்மெட் போட்டிருக்கான். சைடில் வண்டி வருதான்னு கூட தெரியாது. அவன் போயிட்டான், நம்ம நின்னாச்சு. பார்த்தீங்களா, நமக்கு வழி விட்டுருந்தா நம்மளே கிராஸ் பண்ணியிருந்துருக்கலாம். ரைட்டில் தான் ஆர்டிஓ ஆஃபீஸ் ரோடு போகுது. நம்ம அந்த ரைட் ரோட்டில் தான் போகணும். சரி ஓகே, வாங்க சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணுறேன். சாப்பாடு வாங்கிட்டோம். தயிர் சாப்பாடு ஒரு ஆம்லேட். சாப்பாடு வாங்கியாச்சு. தயிர் சாப்பாடும் ஒரு ஆம்லேட் ஒன்று வாங்கியாச்சு. நம்ம எங்கேருந்து வந்தோமோ அதே பிளேஸில் போய் சாப்பிடுவோம். வேறு என்ன பண்ணுறது, இன்றைக்கி ட்ரிப்பும் எதுவும் கிடையாது. அதனால் போய் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயங்காலம் வரைக்கும் அப்புறமா எழுந்திரிச்சு வண்டி ஓட்டலாம். ஆனால் வெயில் இன்றைக்கி ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம்னா தான் சரிப்பட்டு வரும். தயிர் சாப்பாடு தான் இன்றைக்கி சரியாக இருக்கும். நான் எதிர்பார்த்துட்டு போன கடை இல்லை, அதனால் பக்கத்தில் இருந்த கடையிலேயே போய் வாங்கிட்டேன். ஓகே வாங்க போகலாம். வாங்கிட்டு வந்துட்டோம். கார்லேயே உட்காந்து சாப்பிட்ற வேண்டியதான். அங்கே போய் கடையில் உட்காந்து சாப்பிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. கார்லேயே உட்காந்துட்டு ஃபோன் பார்த்துட்டே சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். சாம்பார் சாப்பாடு வாங்கலான்னு பார்த்தேன். ஆனால் அந்த கடை பூட்டியிருந்ததுனால நம்ம இன்றைக்கி தயிர் சாப்பாடு தான் வாங்கியிருக்கோம்.
ஓகே, சாப்பிட்டுட்டு கண்டினியூ பண்ணலாம். டைம் வந்து 5 மணி ஆக போகுது. கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸாக நல்லா சாப்பிட்டுட்டு தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏட்டா கடையில் போய் ஒரு டீயெல்லாம் அடிச்சுட்டு இப்போ தான் லாகின் பண்ணேன். கரெக்டாக ரேபிட்டோவில் வந்து ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் பிக்கப் பண்ணி சாய்பாபா காலனி ட்ராப்பு ஒன்று விழுந்திருக்கு. அதை எடுக்கிறது தான் நம்ம போய் கஸ்டமரை பிக்கப் பண்ணுறதுக்கு ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். வாங்க போகலாம். இங்கேருந்து இன்னும் 1 கிலோமீட்டர் காமிக்குது ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல். 5 நிமிஷம்தான். போய் பிக்கப் பண்ணி சாய்பாபா காலனியில் தான் ட்ராப்பு. டிராஃபிக் இருக்குமான்னு தெரியல. அமௌண்ட் எவ்வளோனா கம்மியாக தான் காமிச்சிருந்துச்சி, 170 கிட்டே காமிச்சிது. இதுக்கு முன்னாடி நிறைய புக்கிங் விழுந்துச்சு, விழுந்து விழுந்து கேன்சல் ஆச்சு. ரேபிட்டோவில் வந்து அவுட் ஸ்டேஷன் விழுந்துச்சு திருப்பூருக்கு. ஆனால் அதை எடுக்கிறதுக்குள்ளே கட் ஆயிடுச்சு. போட்டு போட்டு விளையாடுறாங்கன்னு நினைக்கிறேன். அடிக்கடி திருப்பூர் திருப்பூர்னே விழுகுது. வேறு எந்த திருப்பூர் இல்லை பொள்ளாச்சி, இந்த ரெண்டு மட்டும்தான் விழுந்து சும்மா காமிக்குது. 1500 ரூவான்னு காட்டுச்சு, ஆனால் எடுக்க முடியல. யாரோ எடுத்துட்டாங்கன்னு வந்துச்சு. எனக்கு தெரிஞ்சது ஃபேக் புக்கிங்காக தான் இருக்கும். சரி, கஸ்டமரை போய் பிக்கப் பண்ண போகலாம் வாங்க. கஸ்டமரை வந்து ட்ராப் பண்ணியாச்சு. சாய்பாபா காலனிக்குள்ளே ட்ராப் பண்ணியிருக்கோம். அமௌண்ட் எவ்வளோனா 177 தான் வந்திருக்குது. சரி ஓகே, அதுவே போதும். நம்ம நல்லா ஒரு பார்க்கிங்கில் பார்த்து நிப்பாட்டிடலாம் அடுத்த புக்கிங் வர்ற வரைக்கும். அவர் கொஞ்சம் பேஷண்ட்டு, கால் நடக்க முடியாது, அதனால இந்த சந்துக்குள்ளே கொண்டு போய் இறக்கி விட வேண்டியதாயிருச்சு. அவங்க வீட்டிலே யூட்டன் போடுறதுக்கும் நல்லா இடம் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இல்லைன்னா அவ்வளோதான், ரிவேர்ஸ்லேயே வர வேண்டியது. அங்கே பாருங்க மேட்டில் எப்படி நிற்கிதுன்னு. இவனுங்க வர்றவங்களும் நிற்கவே மாட்டாங்க. பாருங்க லேடி பைக் ஓட்டுது. நம்ம எப்படியே லெஃப்ட் சைட்லேயே எங்கேயாவது ஓரமாக நிப்பாட்டிட்டு அடுத்து புக்கிங் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். எம்டி அடிச்சுட்டு ஓட்ட வேண்டாம், ஏன்னா புக்கிங் கம்மியாக இருக்குது. எங்கே போனாலும் எப்படியும் புக்கிங் விழுகாது. அதனால் அப்படியே பொறுமையாக நின்று வெயிட் பண்ணியே ஓட்டிடலாம். இந்தா இங்கே ஒரு பார்க்கிங் இருக்குது, இங்கே நிப்பாட்டிடலாம். கொஞ்சம் வெயில் அடிக்குது. சூரியன் பார்த்தீங்களா? ஓலாவை ஆஃப் பண்ணியிருந்தேன், அதையும் ஆன் பண்ணிடலாம். ரெண்டில் எதில் புக்கிங் விழுந்தாலும் எடுத்து ஓட்ட வேண்டியதான்.
ஓகே, ஃபஸ்ட்டு ட்ரிப்பு ரேபிட்டோவில் வெற்றிகரமாக முடிச்சிட்டோம். வாங்க அடுத்த ட்ரிப் வந்ததுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். நமக்கு அடுத்து ரேபிட்டோவில் ஒரு புக்கிங் விழுந்துச்சு, பக்கத்துலேயே விழுந்துருக்குது. இங்கேருந்து ஏதோ அழகேசன் சாமி ரோடு அங்கே போகணுமாமா. பரவாயில்ல, வெயிட் பண்ணிட்டு இருந்தால் உடனே. ஆனால் இந்திக்கார ஜி தான் புக்கிங் பண்ணியிருக்கானுங்க. அங்கே போய் நின்னோம்னா 5-6 பேர் இருந்தாலும் இருப்பானுங்க, ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த ரைட்டு விட்டு அடுத்த ரைட்டு போகணும். டாடா ஏஸ் வருது பாருங்க, இந்த ரைட்டு தான் போகணும். ஓலாவில் புக்கிங் விழுகுது, ஆனால் ரீசார்ஜ் பண்ணாதனால அந்த புக்கிங் எடுக்க முடியல, ரொம்ப லேட்டாக வருது நமக்கு. லாரி வேறு வந்துருச்சு, சூப்பர். சரி ஓகே, கஸ்டமரை பிக்கப் பண்ணிவிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அப்புறமா வந்து கஸ்டமரை வந்து ட்ராப் பண்ணியாச்சு. எவ்வளோ அமௌண்ட்டுனா 116 ரூபா தான் வந்துருச்சு. ஆனால் 150 ரவுண்டாக போட்டு அனுப்ப சொல்லிட்டேன், ரொம்ப கம்மியாக இருக்குன்ட்டு. அப்படியே நம்ம அடுத்து இதுக்கு பக்கத்துலேயே இங்கே தான் போயிருக்காங்க கஸ்டமர். நம்ம இதுக்கு பக்கத்துலேயே எங்கேயாவது பார்க் பண்ணிடலாம் அடுத்த புக்கிங் வர வரைக்கும். இப்படி பக்கத்துலேயே புக்கிங் விழுந்துட்டு இருந்தால் செமையாக இருக்கும். ஓலாலேருந்து தான் விழுந்துச்சு, 3 புக்கிங் கிட்ட வந்துச்சு. எல்லாம் 4 கிலோமீட்ரு 3 கிலோமீட்ரு. ரீசார்ஜ் பண்ணாதனால ஒரு வேளை அந்த மாதிரி புக்கிங் கொடுக்குறானா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் அது டேரிஃபும் கம்மி, அதனால் அதை பெருசாக இது பண்ணுறதில்லை. இங்கே ஒரு பார்க்கிங் இருக்குது, இங்கே அப்படியே ரிவர்ஸ் விட்டு நிப்பாட்டிடலாம். நமக்கு அடுத்து வந்திருக்க ட்ரிப்பு வந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா கங்கா ஹாஸ்பிட்டல் பிக்கப்பு. ஆனால் இந்த ட்ரிப்பில் என்ன ஒரு நல்ல விஷயம்னு பார்த்தீங்கன்னா காந்தி மாநகர், நம்ம ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கே போயிடலாம். அப்படியே யூட்டன் போட்டு இப்போ போய் கங்கா ஹாஸ்பிட்டலில் பிக்கப் பண்ணுறது தான் எப்படி போய் பிக்கப் பண்ணுறதுன்னு தெரில. டிராஃபிக்காக இருக்கும், அந்த பக்கம் போய் யூட்டனும் கிடையாது, கிராசிங்கும் இல்லை. இதுக்கு முன்னாடி ஒன்று ரேபிட்டோவில் வந்துச்சு, டவுன் ஹால்னு வந்துச்சு. அதை எடுத்தேன், எடுத்து கேட்டேன் எங்கேன்னு ராஜா ஸ்ட்ரீட்டுக்குள்ளே போகணும் அப்படின்னு நாங்கள் கேன்சல் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே போய் அது வெறும் 110 ரூபா தான் காமிக்குது. அதில் போய் நம்ம எங்கே அங்கே போய் கஷ்டப்படுறது. இது டிராஃபிக்கில் போய் இப்போ நம்ம அந்த ட்ரிப்பை எடுத்தாலும் நேராக வீட்டுக்கு போயிடலாம். காந்தி மாநகர் தான் ட்ராப் பண்ணிவிட்டு நேராக நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அதனால் சரின்னு இந்த ட்ரிப்பை ஓகேன்னு சொல்லிட்டேன், வர்றேன்னு சொல்லிட்டேன். அதனால் டிராஃபிக்காக இருந்தாலும் எப்படியாச்சும் போராடி இந்த ட்ரிப்பை போய் நம்ம இப்போ எடுத்து முடிக்கிறோம்.
அவசரப்பட்டு வாய் விட்டேன்னு நினைக்கிறேங்க. ஃபுல்லாக டிராஃபிக் இங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீ நான் போய் எப்போ யூட்டன் போட்டு வர்றது? கங்கா ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. ஆனால் அங்கே போகிறதுக்கு வழி இல்லை. அப்படியே ஏறி ஏறி போயிட வேண்டிதான், வேறு ஆப்ஷனே இல்லை. பாருங்க, ஆப்போசிட்டில் இருக்குது கங்கா ஹாஸ்பிட்டலு. நம்ம போய் இந்த அந்த சாய்பாபா காலனி, அந்த கோயில், சாய்பாபா கோயில் தாண்டி தான் நம்ம யூட்டனே வரும் கிராசிங்கு. இங்கே ரெட் டாக்ஸிக்காரர் என்ன பண்ணுறாரு பாருங்க, டிவைடரை தள்ளி வச்சுட்டு போகலான்னு பார்க்குறாரு. போகுமா? போயிடுவார்னு நினைக்கிறேன். போட்டு போட்டு அவர் என்ன பண்ணுவார் டிராஃபிக்கு. இந்த இடத்துல ஒரு கிராசிங் கொடுத்துருந்துருக்கலாம் கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு, அதை கொடுக்காம விட்டாங்க. அதனால் நம்ம ரொம்ப தூரம் டிராஃபிக்கில் போயிட்டு வர வேண்டியதாக இருக்குது. கங்கா ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துட்டேன் ஒரு வழியாக. ஆப்போசிட்டில் நம்ம பரவாயில்ல, ஆப்போசிட்டில் கிராசிங் வச்சுருந்துருக்காங்க, நம்ம தான் கவனிக்கவே இல்லை. அப்புறம் பார்த்து யூட்டன் போட்டேன். காந்திமா நகர்லேயும் வந்து கஸ்டமரை ட்ராப் பண்ணிட்டேன். இந்த ட்ரிப்புக்கு எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 261 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. எங்கே இருந்துன்னா கங்கா ஹாஸ்பிட்டல்லேருந்து காந்தி மாநகர் கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டுக்கிட்டே வந்துட்டோம். இதில் என்ன ஹைலைட்டுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட்டு போன ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டலில் வந்த கஸ்டமருக்கும் வந்து காலில் அடிபட்டு சேம் கம்பி போட்டு கட்டியிருந்தாங்க. இப்போ மூணாவதாக வந்த கஸ்டமருக்கும் வந்து அதே மாதிரி கம்பி போட்டு கட்டியிருக்காங்க. நமக்கு ஒரே காலில் அடிபட்ட கஸ்டமராக தான் வராங்க. ஒரு வேளை இன்னும் ஓட்டிகிட்டு இருந்தோம், இன்னும் கொஞ்ச நேரம் ஓட்டினோன்னா அடுத்து மூணாவதாகவும் கஸ்டமர் அதே மாதிரி வந்தாலும் வாய்ப்புண்டு. அது ஜென்ஸு, இது லேடிஸ். அப்படியே வீட்டுக்கு போகலாம். பக்கத்துலேயே வந்துட்டோம் காந்தி மாநகர். இனி ஓட்டி டிராஃபிக்கு, சரியான டிராஃபிக்கு வர்ற வழியில் பீளமேடு ரோடெல்லாம். வெற்றிகரமாக நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். டைம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 7:30. 7:30க்கு நம்ம ரீச் ஆகிட்டோம் வீட்டுக்கு.
ஓகே காய்ஸ், செம்ம டயர்ட் ஆயிடுச்சு, தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போய் நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டேன். எவ்வளோ ஓட்டியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரேபிட்டோவில் வந்து ஒரு 550, அப்புறம் அந்த காலையில் கிணத்துக்கடவை போனது ஒரு 1100ன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட 1600 ரூபாய்க்கு தான் இன்றைக்கி நம்ம ஓட்டியிருக்கோம். 7:30 ஆயிடுச்சு. அதுக்கே 5 நாள் லீவ் எடுத்துகிட்டு கொஞ்சம் வண்டி ஓட்டுறதுனால தலையெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு காய்ஸ். சரி ஓகே, நம்ம நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.